Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் நான் பேச போகிறேன். நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்க எனக்கு பிடிச்ச பர்சனை நான் அட்ராக்ட் பண்ணணும்னு வராங்க. அவங்க பேசலை அப்படின்னா ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எல்லாருமே தன்னை கஷ்டப்படுத்துகிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. லைக் அவங்க ஒரு பிரச்சனையை மட்டும் பேச மாட்டாங்க, தன்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் மட்டும் பேச மாட்டாங்க, சுற்றி இருக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ் பற்றி பேசுவாங்க. மெயினாக வந்து சுற்றி இருக்கிற மக்களை பற்றி பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா சில டைமு நம்மளை அதிகமாக திட்டுறது, நம்மளை அதிகமாக காயப்படுத்திக்கிறது, நமக்கு அதிகமாக தண்டனை கொடுத்துக்கிறது அப்படிங்கிறது யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் இருப்போம். அதாவது இதெல்லாம் வந்து ஒரு நாலேஜே இல்லாமல் நம்மளை நம்மளே காயப்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட லோ எனர்ஜி தான் இருக்கும். லோ எனர்ஜி இருக்கும்போது எப்படி நம்ம சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும்? அதாவது லோ எனர்ஜி இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக இந்த ஏழு குணங்கள் இருக்கும். இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஏழு குணங்கள் இருக்கும். அந்த குணங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை இப்போவே கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுங்கள். சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பர்சனாலிட்டி வந்து ரொம்ப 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 டெவலப் ஆகிடும். ஸோ பர்சனாலிட்டி டெவலப் ஆகிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஈஸியாக உங்களுக்கு பிடிச்ச எல்லாருமே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஈவன் உங்களை பார்க்குற எல்லாருமே வந்து அட்ராக்ட் ஆவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லையாக இருக்கலாம், இல்லை வீட்லையாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் சொல்ல போகிற இந்த ஏழு குணங்கள் வந்து உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை இம்மீடியட்டாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. எப்பவுமே வந்து நம்ம என்ன பண்ணுனா ஒரு விஷயம் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தாண்டி என்ன மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுனா சில விஷயத்தை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறது தெரியணும். ஸோ நான் இப்போ சொல்ல போகிறது நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ், அந்த குணங்கள், ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுறவங்க கிட்ட இந்த குணங்கள் இருக்கவே இருக்காது. உங்களுக்கே தெரியலாம், ஒரு ரொம்ப ரோல் மாடலாக ஒருத்தவங்க இருக்கலாம், ரொம்ப அவங்கள பார்த்தாலே எல்லாருமே அட்ராக்ட் ஆகிடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த குணங்கள் இருக்கவே இருக்காது. ஸோ நான் இப்போ சொல்ல போகிற குணங்களை வந்து எழுதி வச்சு உங்கள் கூடவே நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக எல்லா கோல்லையுமே உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கால் கவுன்சிலிங் மட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். வாட்ஸ்அப் கைடன்ஸ் வந்து இப்போதைக்கு நான் கொடுக்கறதில்ல. ஃபோன் காலில் பேசணும், உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன்ஸ் தெரியணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிலேடு ரெஸ்பான்ஸ் இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது போக பார்த்திங்கன்னா ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது கூடவே உங்களுடைய விரும்புகிற பர்சன் யாராக இருந்தாலுமே சரி, அவங்களோட பேரை வச்சு அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கான லவ் மந்த்ரா நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது வேணும் அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற முக்கியமான குணம் வந்து உங்ககிட்ட இருக்கான்னு நோட் பண்ணுங்கள். அது இருந்ததுன்னா அதை இம்மிடியட்டாக மாற்றுங்க. உங்களோட பர்சனாலிட்டி வந்து இம்மிடியட்டாக டெவலப் ஆகும். அதாவது வந்து நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் மேலே தவறே இருக்காது, ஆனால் ஒரு பிரச்சனையை அவாய்ட் பண்ணணும், ஆர்கியூமெண்ட்டை அவாய்ட் பண்ணணும், அந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது காப்பாற்றிக்கணும், அவங்கள இழக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதிகமாக சாரி சொல்கிற பர்சன் நீங்களான்னு பாருங்கள். லைக் வந்து சாரி நம்ம சொல்லணும், சாரி வந்து நம்ம மேலே இருக்கிற தப்புக்கு நம்ம வந்து சாரி கேட்கணும். ஆனால் தப்பே இருக்காது, ஒரு பயத்தில் போயிட்டு நீங்கள் அதிகமாக சாரி சொல்கிறீங்களான்னு நோட் பண்ணுங்கள். அந்த பர்சன் வந்து தப்பு இருக்கும், அவங்க மேலே தப்பு இருக்கும், கன்ஃபார்மாக நமக்கு தெரியும்ல அவங்க மேலே தப்பு இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக அதிகமாக நீங்களே போய் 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 சாரி கேட்குறீங்களான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து இம்மிடியேட்டாக மாற்றிக்கோங்க. அதாவது வந்து நம்ம சொல்லுவோம் சாரி கேட்கணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்னா, நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லுவோமே தவிர ஒரு பர்சன் கிட்ட போயிட்டு நீங்கள் தப்பே பண்ணாமல் சாரி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் லோவாக தெரிவிங்க. அதாவது வந்து அந்த லோ எனர்ஜி வந்து ஈஸியாக அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த குணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இமிடியேட்டாக மாற்றிக்கோங்க. அதிகமாக மன்னிப்பு கேட்காதீங்க, யாருக்கிட்டையுமே சொல்கிறேன், அதிகமாக யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்காதீங்க. இந்த குணத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய செல்ஃப் பர்சனாலிட்டி வந்து அதிகமாகும். ஸோ இதை நோட் பண்ணி அந்த பழக்கத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் மேலே தப்பு இருக்கா ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேளுங்க. தப்பு இல்லையா ஸ்ட்ராங்காக இருங்க. யூனிவர்ஸ் கிட்ட தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட சாரி கேட்டுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க ஒரு பர்சனு. ஆனால் அவங்க உங்களை எவ்வளோ லோவாக ட்ரீட் பண்ணாலும் அவங்களோட உறவை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது அவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவாக இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க உங்களை எவ்வளோ கீழ்த்தனமாக ந நடத்தினாலும் அவங்க கூட நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு நோட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். பவுண்ட்ரின்னு ஒன்று இருக்கும்போது தான் யாராக இருந்தாலுமே நம்மளை வேல்யூ பண்ணுவாங்க. நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குதுங்கிறத உணருங்க. ஸோ அவங்க உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் அவங்கள லோ பண்ணிட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய மரியாதை வந்து அங்கே குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வர தைரியம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா யாராக இருந்தாலுமே உங்களை மதித்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே போடக்கூடிய எஃபர்ட். நீங்கள் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து உங்களை ரொம்ப லோவாக ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வரக்கு தைரியமாக இருந்தீங்கன்னா தான் அவங்க உங்களை கரெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்து அதை இம்மிடியேட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களை நீங்கள் ரெஸ்பெக்டோட நடத்திக்க பழகுங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இருக்கணும்னு ட்ரை பண்ணுங்கள், இருக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ரிலேஷன்ஷிப்லேயுமே பவுண்ட்ரி வைங்க. ஈவன் நம்ம அம்மா அப்பாவாகவே இருந்தாலுமே நம்மளை மரியாதையோடு நடத்தணும். ஏன்னா நம்மளோட ஃபீலிங்ஸுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்களான்னு பார்த்துட்டு அதை வந்து சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யாராவது உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறீங்களான்னு பாருங்கள். அதாவது விமர்சனம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் கொடுக்க தான் செய்வாங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லிட்டு நம்ம மேலே திணிக்க தான் செய்வாங்க. அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிறீங்களான்னு பாருங்கள். இப்போது ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் உடம்பா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளோட ப்ராப்ளம். அதை வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்கிறதுக்காக நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வந்து உங்ககிட்ட தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி யார் வந்து எது சொன்னாலுமே அதை பர்சனலாக எடுத்துகிட்டு ஃபீல் பண்ணுறீங்களான்னு பாருங்கள்.
அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்க பழகிக்கோங்க. ஏன்னா உங்களை நீங்கள் லவ் பண்ணாத வரைக்கும் இந்த உலகம் உங்களை லவ் பண்ணாது. ஸோ உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் ஸ்பெஷல் தான் அப்படிங்கிறத உணர்ந்து யார் என்ன சொன்னாலும் அவங்களோட மைண்ட் செட் அது, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களை உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை வந்து செக் பண்ணி அதை வந்து மாற்றுங்க. உங்ககிட்ட வந்து நல்லா அக்கறையோடு இருக்காங்க, வெல்விஷராக இருக்காங்க, அவங்க ஒரு சஜஷன் கொடுக்குறாங்கன்னா அது வந்து உங்களை ஹர்ட் பண்ணாத மாதிரி தான் சொல்லுவாங்க, உங்களை கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ண வச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணுன்னே சொல்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த குணத்தை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களோட நோக்கமே வந்து உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிறது தான். அதுக்கெல்லாம் உட்காந்து நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட எனர்ஜி வந்து லோ ஆகிடும், அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க, அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இதை உணர்ந்து அந்த கேரக்டரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பாரு அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இன்ஃபீரியர் ஆகுறீங்களான்னு பாருங்கள். ஏன்னா இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கிட்ட நான் நோட் பண்ணுறேன். இந்த தாழ்வு மனப்பான்மைன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களையே ரொம்ப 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 லோவாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் ஸ்பெஷல் தான். நம்ம லைஃப் உண்மையாலுமே ரொம்ப ஸ்பெஷல். எல்லாருக்குமே அவங்கவுங்க லைஃப் வந்து ஒரு பிளெஸ்ஸிங் தான். ஸோ உங்கள் கூட தான் உங்களோட கம்பேரிசன் இருக்கணுமே தவிர உங்களுக்கு அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கவங்க கூடயெல்லாம் உட்காந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற மிகப்பெரிய துரோகம் அது. ஸோ உங்களுடைய ஆழ்மனது கூட நீங்கள் நேற்றுலேருந்து இன்றைக்கி க்ரோ ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி உங்கள் ஆழ்மனதுக்கு சொல்லணுமே தவிர அடுத்தவங்கள விட நீங்கள் உயர்ந்துட்டீங்க, அடுத்தவங்கள விட நீங்கள் தாழ்வாக இருக்கீங்கன்னு என்றைக்குமே வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு ஹேபிட் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களான்னு பாருங்கள். அதாவது வந்து நம்மளை நம்ம தான் வந்து கேர் பண்ணிக்கணும், நம்மளை நம்ம தான் லவ் பண்ணணும். எல்லாருமே வந்து நம்மளை லவ் பண்ணணும், எல்லாருமே நம்மளை கேர் பண்ணிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு கேரக்டர் மாற்றிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இப்போது ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்க, அங்கே வந்து உங்களை விசாரிக்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க, அது மூலமாக நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அதாவது எல்லாருமே வந்து நம்மளை கவனிக்கணும், எல்லாருமே என்ன கேட்டாங்க, அந்த ஒரு பர்சன் மட்டும் என்னை கேட்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் மன கஷ்டம் வரும். ஸோ இந்த ஒரு ஹேபிட்டையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நமக்கு தான் அட்டென்ஷன் கொடுக்கணும்னு நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. அதை சேஞ்ச் பண்ணிட்டீங்கனாலுமே உங்களோட பர்சனாலிட்டி வந்து ரொம்ப டெவலப் ஆகிடும். அதாவது நீங்கள் உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறீங்க அப்படின்னாலே அந்த எனர்ஜி வந்து வேறு லெவலில் இருக்கும். எல்லா டைமும் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் கேர் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு அதை சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பர்சனாலிட்டி வந்து வேறு லெவலில் டெவலப் ஆகிடும். அடுத்த முக்கியமான விஷயம் இது நான் வந்து சொல்லியே ஆகணும். அதாவது வந்து ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இதே உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனாகவே இருக்கட்டும், அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு வேறு ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னா அதை தைரியமாக சொல்ல முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேரக்டரை நீங்கள் மாற்றியே ஆகணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் எல்லாருடைய ஒப்பீனியனையும் சொல்கிறதுக்கான முழு உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்ச பர்சன் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பிடிக்கவே இல்லைனாலும் ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கிட்ட நான் அதை பார்க்குறேன், அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறக்காகவே நான் நிறையா பேர்த்த வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறக்காகவே நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறக்காகவே நான் வெளியில் போகிறதில்லைங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறீங்க. அது வந்து ரொம்ப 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 தப்பு. அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கணும், நல்ல பர்சனாலிட்டியோடு இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை தைரியமாக சொல்கிற அளவுக்கு உங்களோட மென்டாலிட்டியை நீங்கள் வந்து தைரியப்படுத்திக்கணும். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னா யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்க யோசிக்கிறாங்களா உங்களுக்கு ஃபீலிங்ஸ் ஹர்ட் ஆகுதுன்னு? இல்லை இல்லையா? ஸோ அவங்க தைரியமாக ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கிறதுனால சொல்கிறாங்க. அதே மாதிரியே நீங்களும் சொல்லுங்கள். ஸோ ஒரு உறவை இழந்துருவோம் அப்படிங்கிறக்காக உங்களை நீங்களே வந்து மறைச்சு மறைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு அந்த உறவே வந்து டாக்ஸிக்காக மா மாறுற காரணமாக வந்து நீங்கள் தான் இருப்பீங்க. ஸோ இதை உணர்ந்து இந்த கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து ரொம்ப நேரம் தூங்குறது. ரொம்ப நேரம் தூங்குறது வந்து ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. அது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அதாவது வந்து ரொம்ப நேரம் தூங்குறது யார் தூங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக தூங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே உங்களோட பர்சனாலிட்டியை வந்து ரொம்ப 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 டவுன் பண்ணிடும். இதை ஏன் நான் மெயினாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி நான் இந்த மெத்தடை பண்ணால் நான் சக்ஸஸ் ஆயிடுவேன்னு தெரியும், ஆனால் காலையில் என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறையா பேர் இருக்கீங்க. ஏன் உங்களால் எந்திரிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி இல்லை. ஏன் எனர்ஜி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க. இதுதான் மெயினான ரீசனாக இருக்கும். காலையில் எந்திரிச்சா எனக்கு நெகட்டிவ் தாட்டாக வருது, அதனாலேயே நான் தூங்கிடுறேன்னு சொல்கிறவங்களுக்கு நான் மெயினாக இதை சொல்கிறேன். நிறைய பேர் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு பயமாக இருக்குது, அதுக்காகவே நான் ரொம்ப நேரம் தூங்குறேன், எனக்கு எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த கேரக்டர் கண்டிப்பாக மாற்றுங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணினா தான் அந்த விஷயத்தை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. ரொம்ப நேரம் தூங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். நைட்டு சீக்கிரமாக தூங்கி காலையில் எந்திரிங்க. காலையில் ரொம்ப லேட்டாக நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இல்லை உடம்பு சரியில்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்குறீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் ஒரு ப்ராப்ளம் அவாய்ட் பண்ணுறதுக்காக, அந்த ப்ராப்ளம் வந்து ஓடி ஒளியறக்காக தூங்குறீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அதை வந்து நீங்கள் சரி பண்ணி தான் ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நேரமாக எந்திரிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்குள்ள எனர்ஜி இருக்கும், உங்களோட பர்சனாலிட்டி வந்து டெவலப் ஆகும், உங்களோட எனர்ஜி வந்து வேறு லெவலில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஏழு குணங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இம்மிடியட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். உங்கள் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் ஆழ்மனது கூட நீங்கள் ஒர்க் பண்ணி இது எல்லாமே சேஞ்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற பர்சன் யாராக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக யூனிவர்ஸும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போடும்போது தான் யூனிவர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட எனர்ஜி வந்து எப்போவுமே ஹை லெவல் எனர்ஜியாக இருக்கணும். அதுக்கு இதெல்லாமே நீங்கள் பார்த்து சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். Thank you so much universe. Thank you so much everyone.